எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முதல் ஆன்மீக மாநாடு கடந்த பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி சென்னையில நடந்தது. அந்த மாநாட்டில் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய ஆன்மீக விஷயங்களும் அதே சமயம் நம்மளுடைய சமூகத்துடைய பிதாமகராக வந்து பார்த்தீங்கன்னா திகழும் நம்மளுடைய குலகுரு ஜம்பு மகரிஷியார் அவருடைய ஓவியமும் அதே சமயம் ருத்ரவன்னிய மகாராஜருடைய ஓவியமும் அவ்வளவு நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வரைந்து அங்கு வந்திருந்த எல்லா மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது. அதே சமயம் இரண்டு புத்தகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் வெளியிடப்பட்டது. ஒன்று வீரவன்னியர் புராணம் கதை சுருக்கம், இன்னொரு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் அல்லது தமிழ்நாட்டு சத்திரியர் அப்படின்னு சொல்லப்படும் புத்தகத்தை தாத்தா வர்மா அவர்களுடைய விஷயங்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புத்தகங்கள் வந்து அன்று வழங்கப்பட்டது. அன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புத்தகங்களும் இருநூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது. இன்று அந்த புத்தகங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கொண்டு அந்த புத்தகங்களை வாங்கி கொள்ளணும் அப்படின்னு Vimal Varmas நான் உங்களை கேட்டுக்க விரும்புகிறேன். முக்கியமாக நான் அந்த மாநாட்டுக்கு போனதுக்கு முழுமுதற் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்கள் தான், புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி நம்ம சமூகத்துடைய ஆன்மீக மாநாடு கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் தாத்தாவுடைய வர்மா தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக கொடுத்துட்டு போன மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, தென்னிந்தியாவில் வன்னியர்கள் மட்டும்தான் சத்திரியர் அப்படின்னு சொல்லப்படும் எல்லா விதமான வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமான விஷயங்களும், அது மட்டும் கிடையாது, நமக்கான எல்லா கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உண்மையாவே நாமெல்லாம் சத்திரியர் தானா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழுந்திருந்தா அந்த கேள்விகளுக்கு பதிலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா அர்த்தநாரீஸ்வர வர்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துல அவ்வளவு நேர்த்தியா நம்மளுக்கு வந்து விளக்கி இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நேர்த்தியா மாநாடை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தின எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய அச்சிடப்பட்ட அச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்கிறதுனால இந்த புத்தகங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. இருநூறு ரூபாய் கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இரண்டு புத்தகங்களும் நூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி உங்கள் பகுதிகளுக்கே உங்க வீடுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அட்ரஸ் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க. கொரியர் சார்ஜ் நம்மளுது, புரியுதுங்களா? புத்தகத்தோடைய விலை நூறு ரூபாய், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுது. இந்த இரண்டு விஷயத்தை நீங்க அனுப்பி வச்சுட்டீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் போட்டுருவாங்க இந்த இரண்டு புத்தகங்களும். இதோ பாருங்க, வீரவன்னியர் புராணம், புரியுதுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் அல்லது தமிழ்நாட்டு சத்திரியர் இந்த புத்தகம், இது ஆங்கிலத்திலையும் இருக்கு. வன்னியரார் தமிழ்நாடு சத்திரியர் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து இருக்கு. இந்த புத்தகங்களை ஒவ்வொரு வன்னியர்களும் வாங்கி படிக்கணும், பயன்பெறணும். அடுத்த தலைமுறைக்கு நம் சமூகத்துடைய எல்லா கலாச்சார விஷயங்களும் நம் சமூகத்துடைய வரலாறுகளையும் நாம் எடுத்துட்டு போய் சேர்த்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு போய் விதைக்க முடியும். அதனால ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த புத்தகத்தை வாங்கணும் அப்படின்னு விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புகிறேன். முக்கியமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தது மிகப்பெரிய சந்தோஷம். நீங்க இந்த புத்தகத்தை வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசினாவே போதும், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் செஞ்சிடுவாங்க. நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா six three eight one six six nine zero six eight. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டோ, இதுதான் ஜிபே நம்பரும் கூட, இந்த நம்பருக்கு நீங்க வந்து தொடர்பு கொண்டோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை புத்தகங்கள் வேண்டுமோ, ஏன் இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள், நீங்க ஒரு பத்து பத்து புத்தகம் வாங்கி கூட நீங்க ஒரு பத்து பேருக்கு வந்து இந்த புத்தகங்களை கொடுக்கலாம். புரியுதுங்களா? வருமானம் வச்சுட்டு இருக்கிறவங்க, இருக்குன்னு நினைக்கிறவங்க, வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற வன்னிய சொந்தங்களுக்கு எண்ணம் இருந்தா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அந்த புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரவங்களையோ இல்லை நாம் ஒரு திருமணத்துக்கு போனாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனாலோ இந்த புத்தகங்களை நம் மக்களுக்கு கொடுத்து ஒரு இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கர்டசியாக மீட் பண்ணிட்டு வரலாம். அவர்களுக்கு நம்ம வரலாறுகளை இப்படி எடுத்துட்டு போய் சேர்க்கலாம். இந்த வேலையை இந்த தலைமுறையா இருக்கிற நாம செஞ்சாதான் அடுத்த தலைமுறைக்கு வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரும். அதே போல வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முதல் ஆன்மீக மாநாட்டை வெகு சிறப்பாக செய்த அவர்களுக்கு அந்த அச்சுத்துறைக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணி விருப்பமுள்ள சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்களை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு அவ்வளோ அன்பா வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்த அடுத்த நொடியே இல்லை நாம் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்தே தீரணும். யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வேண்டுமோ வாங்கி கொள்ளுங்கள். வெறும் நூறு ரூபாய், புரியுதுங்களா? நூறு ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா நாம போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ற ஒரு விஷயம். அந்த செலவை, அந்த ஒரு பணத்தை நாம சமூகத்துடைய நல்ல விஷயத்துக்காக இந்த இரண்டு புத்தகங்களுக்காக நாம பயன்படுத்தி வாங்கி அதை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நம்மளுடைய சுற்றத்தாருக்கு வன்னிய பெருமக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அவர்களையும் படிக்க வைக்கலாம். அந்த வேலையை கண்டிப்பா நீங்க செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. எத்தனை வன்னியர்கள் வாங்குறீங்களோ எல்லாருமே நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிவிங்க. விமல் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வாங்கியிருக்கேன், வாங்க போறேன் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம இந்த புத்தகங்களை வாங்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் கழித்து நம்மளுடைய இளைய தலைமுறை, புரியுதா, நம்மளுடைய அடுத்த சந்ததி வந்துச்சு அப்படின்னா எங்க தாத்தா பத்தியா அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சமூக விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி எங்களுக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்படுவாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உணர்வோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மதிப்பாங்க. அந்த மதிப்புக்கு நாம சமூக கடமை ஆற்றணும் ஆற்றணும் ஆற்றணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கூட்டம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.